Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all Your Apple Products. Merry Christmas and Happy New Year. Let's the celebration begins at the Chennai Silks.
இந்த அதிரடிப்படை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களால அவங்க பட்ட துன்பங்கள் வந்து ரொம்ப சொல்லனா துன்பம் தம்பி. எல்லாரும் சொல்லுவான், இவன் மாத்திரம் veerappan வீர veerappan இருப்பான்னு சொல்லுவான். அது ஆற்றாமலில் பேசுகிறவங்க இருப்பாங்க, வயிற்றுச்சலில் பேசுகிறவங்க இருப்பான். ஆனால் எங்களுக்கு வந்து இது அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு எந்த வித நிவாரணம் இல்லாமல், ஒரு ஒத்தனம் கூட இல்லாமல் அவங்க இன்னமும் வாழ்ந்து செத்து இது வந்து ஒரே ஒரு கடிதம் ஒன்று, ஒரு பல பேர் கையெழுத்து போட்ட கடிதம், ஐயா காப்பாற்றுங்க ஐயா, நக்கீரன் ஐயான்னு வரும். போலீஸ் வந்து எப்பயுமே ஒரு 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 ஸ்டோரியை வந்து அவன் அவன் நினச்சதை எழுதி வச்சுருக்கிறது ஒன்று இருக்கும். இப்போ என்னையவே நீங்கள் போலீஸ் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா என்னை veerappan தான் எழுதி வச்சுருப்பான். பல கொலைகளை பண்ணவன்னு ரெக்கார்டு இருக்கும். ஏன்னா veerappan கொலையெல்லாம் என் மேலே போட்டாங்கல்ல. இப்போ இவ்வளோ பெருசு எனக்கு அப்போயே மூணு கோடி ரூபாய்க்கு BBC காரனே கேட்டான் வந்த உடனே. அவன் இந்த சின்ன கிளிப்பிங்கை பார்த்துட்டு நான் வந்து எவ்வளோ நேரம் பயன்படுத்துவேன்னு கேட்டேன். மூணு நிமிஷம் தான் பயன்படுத்துவாங்க, முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னா மூணு கோடி பெருசு தான், அந்த நேரம் மூணு கோடிங்கிற சாதாரண விஷயமா? ஆனால் அதை விட முக்கியம் veerappan நம்மளை நம்பி ஒன்று சொல்லியிருக்காரு.
சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்னாடி முதல் முறை உங்ககிட்ட வந்து ஒரு கொஸ்டின் நான் கேட்டுட்டேன். இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. veerappan அவர்கள் குறித்து நிறைய பேர் நிறைய பெர்ஸ்பெக்டிவ்ல நிறைய வந்து எடுத்துட்டாங்க. உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னைக்கு வரும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அப்போ நீங்கள் சொன்ன பதில் இப்போ வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. பொறுங்கண்ணா வரும், எல்லாமே உண்மைகள் புலப்படும், கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நகர்ந்துட்டீங்க சிரிச்சுக்கிட்டே, எப்பயும் போல் உங்கள் ஸ்டைலில். இப்போ அதற்கான விடை எனக்கு தெரிஞ்சிருக்கு. அன்றைக்கி நீங்கள் சொன்னதுக்கான அர்த்தம் இப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு. அது குறித்து சொல்லுங்கள்.
பொறுங்க தம்பின்னு சொல்லியிருப்பேன். இல்லை, இது எல்லாருக்கும் சொன்னது தான். இருபத்தேழு வருஷமாக ஒரு விஷயத்த மனசுக்குள்ளேயே போட்டு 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 வச்சுருந்தோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த தாக்கம் அது நெஞ்சிலேயே கனத்து இருக்கும்ல. அது எல்லாம் ஏன் நெஞ்சு நான் வந்து இவ்வளோ பண்ணதுனால நான் சொல்ல வரல. இந்த அதிரடிப்படை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்ட போது அந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்களால அவங்க பட்ட துன்பங்கள் வந்து ரொம்ப சொல்லனா துன்பம் தம்பி. அது வந்து அது அப்படியே மறைஞ்சு போச்சு. அது நாங்கள் அது அதுக்காக தான் நாங்கள் தொடர்ந்து வீரப்பனுக்குள்ளே போனதே அதுதான் காரணம். veerappan எல்லோரும் சொல்லுவான், இவன் மாத்திரம் வீரப்பனுக்குள்ளே வீர veerappan இருப்பான்னு சொல்லுவான். அது ஆற்றாமலில் பேசுகிறவங்க இருப்பாங்க, வயிற்றுச்சலில் பேசுகிறவன் இருப்பான், முடியாமல் பேசுகிறவன் இருப்பான், முயற்சியே பண்ணாதவன் பேசுகிறவன் இருப்பான். அப்படி. ஆனால் எங்களுக்கு வந்து இது அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு எந்த வித நிவாரணம் இல்லாமல், ஒரு ஒத்தனம் கூட இல்லாமல் அவங்க இன்னமும் வாழ்ந்து செத்து போனவங்க நிறைய இருக்காங்க. அப்போது இது இதுதான் எங்கள் மையக்கரு. அடுத்து வீரப்பங்கிற ஒரு பதினாறாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் காட்டில் இருக்கிற ஒரு வனக்கொள்ளைன்னு வச்சுக்கலாம். யானையில் தந்தத்தை எடுத்தவர்னு வச்சுக்கலாம். அவன் ஒவ்வொரு பட்டயம் வச்சுருக்கான்ல, ஒவ்வொரு பட்ட பேர் வச்சுருக்கான். அவர் வந்து அந்த காட்டில் மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடி மாதிரி காட்டி கொடுக்கலன்னா அவன் கொல்றான், காட்டி கொடுத்தா இவர் கொல்றார். அப்போ அந்த மக்களுக்கு விடிவு இதுதான் இது. அப்போ அவர் கதைக்கு ஒரு முடிவு வரணும். நாம் வந்து போலீஸோ அரசாங்கமோ கிடையாது முடிவு கொண்டு வர்றதுக்கு. அப்போ ஒரு முடிவு எடுக்கணும்னா அவர் சரண்டருங்கிற ஒரு விஷயம் பண்ணணும். அந்த ஆஸ்பெக்டில் அவர் ட்ரை பண்ணணும். ஆனால் அந்த காடு, அந்த மலை, அதெல்லாம் வந்து அந்த அந்த மக்கள் வந்து அதையே நம்பி வாழ்ந்துட்டு இருந்தவங்க. அந்த veerappan தேடுதல் வேட்டையில் போனவன் பண்ண அட்டூழியம் இருக்கு பாருங்க, ஐயோ ரொம்ப ஜாஸ்தி. எனக்கு அதுதான் இந்த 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 வீரப்பனுக்குள்ளே போக எனக்கு வந்து ஒரே ஒரு கடிதம் தான். அந்த கடிதம் மாய் மாதனால ஒரு பல பேர் கையெழுத்து போட்ட கடிதம், ஐயா காப்பாற்றுங்க ஐயா, நக்கீரன் ஐயான்னு வரும். அது நீங்கள் இப்போ இது வரைக்கும் நீங்கள் தம்பி நீங்கள் அஞ்சு வருஷம் முன்னாடி கேட்டது தான். veerappan படம் நிறைய வந்துருச்சு, killing veerappan, கொல்லிங் வீரப்பன் ஏதோ என்னென்னமோ பண்ணுறாங்க. நம்ம யாரையும் குறை சொல்லலை. ஆனால் அது யாருமே பாத்தியப்பட்டவங்க எடுக்கலை. இப்போ எடுத்தவங்க பூரா ராம்கோபால் வர்மா, அவர் எங்கே பாம்பேயில் இருக்கிற ஆள், என்ன அவருக்கு என்ன தெரியும் வீரப்பனை பற்றி? புரியுதா உங்களுக்கு? ஒரு சப்ஜெக்ட்டு, ஒரு veerappan ரெண்டாயிரம் யானையை கொண்டதான்னு ஒரு ரெக்கார்டு ஒன்று வச்சுருக்காங்க. இப்போ அந்த தட்டுனா அதான் வரும். இந்த இப்போ ஒரு சனியை முடிச்ச செல்லை ஒரு பேரை பொழி ஒரு டொக்குன்னு தட்டுனா ஒன்று வரும்ல, யூடியூப்பா கூகுளில், அந்த சனியில் அதான் வரும்.
கூகுள்
அது ராம்கோபால் வர்மா ஒன்று எடுத்தார். அவனை ஒரு தூரமாக ஒரு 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 வில்லத்தனமாக ஒருத்தனை போஸ்டர்லாம் போட்டாங்க. நான் என்ன எடுக்கிற எடுத்துட்டு போட்டோம் அப்படிம்பேன் நான். அப்புறம் இங்கே ஒருத்தர் எடுத்தார், கர்நாடகாக்காரர். அதுக்கப்புறம் அதில் வந்து ரெண்டு மூணு மொழியில் எடுத்தார். இங்கே அர்ஜுன் தான் ஹீரோவாக வருவார்.
வனயுத்தம்.
ஆ அதான் அது வந்து பார்த்திங்கன்னா, அதை நான் தவறாக சொல்ல, அதில் விஜயகுமார் தான் ஹீரோ. அதான் அர்ஜுன் தான். அர்ஜுன் வந்து விஜயகுமார் ஆகிறார். விஜயகுமாருங்கிற டிஜிபி.
அப்புறம் அந்த ஒரு you OTT ஒன்று பண்ணாங்க. தம்பி, எல்லாம் veerappan வீரப்பனை பற்றிய போலீஸ் எழுதி வச்சிருக்கிற ஒரு கதை. அந்த கதையில் வந்து அப்படியே செயலாவாங்க. கடைசி முடிக்கும்போது விஜயகுமார் இருந்து இருக்கிற படம் அப்படி இப்படி படத்தை வச்சு முடிப்பாங்க. இதை வெற்றிகரமாக அவரை க்ளோஸ் பண்ணிட்டோன்னு சொல்லிட்டு. உண்மைன்னு ஒன்று இருந்தது, இருக்குது. அதுக்குள்ளே இவங்க போகவே இல்லை, அதுக்குள்ளே போகல. போலீஸ் வந்து எப்பயுமே ஒரு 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 ஸ்டோரியை வந்து அவன் அவன் நினச்சதை எழுதி வச்சுருக்கிறது ஒன்று இருக்கும். இப்போ என்னையவே நீங்கள் போலீஸ் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா என்னை veerappan தான் எழுதி வச்சுருப்பான். ஏன்னா இவர் வந்து பல கொலைகளை பண்ணுவார்னு ரெக்கார்டு இருக்கும். ஏன்னா veerappan கொலையெல்லாம் என் மேலே போட்டாங்களே அப்படியே. அப்போது எனக்கு இந்த இதை படம் பண்ணணுன்னு நிறைய பேர் வந்தாங்க. நீங்கள் எப்போ பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் கேட்டு தான் எனக்கு நீங்கள் சொன்ன பிறகு தான் என் ஞாபகம் வருது. நான் சொல்லியிருப்பேன், நாங்கள் நான் வந்து இது பண்ணணுங்கிற ஐடியாவிலே இல்லை தம்பி. அது ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறேன், பண்ணணுங்கிற ஐடியாவே இல்லை. ஏன்னா இது வந்து இது இதை இதாக கொடுக்கணும், அது இதை அப்படியே கொடுக்கணும்ல. சினிமானா மூஞ்செல்லாம் மாற்றணும். இது அப்படியே கொடுக்குறதுக்கு வந்து போட யார் தயார்? அது இருக்குல்ல உங்களுக்கு போடணுமே அது. ஏன்னா அப்போது தொண்ணூற்றி இது தொண்ணூற்றி ஆறில் எடுத்தது. அப்போ என் தம்பி என் டீம் தான் பண்ணாங்க. அது வந்து இதுக்காகவே நான் வந்து ஸ்பெஷல் கேமரா, வீடியோ கேமரா, என் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் மதன் ஸ்டுடியோவில், மதன் எலிஸ் ரோடில் இறந்துட்டார். இப்போ இப்போ தான் இறந்தார். அவன் அந் அவன் வந்து எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவன் தான் மொத மொதல் veerappan தொண்ணூற்றி மூணில் எடுத்த ஃபிலிமை கழுவி பிரிண்ட் போட்ட தைரியசாலி அவன். சார் அதுக்கே தைரியசாலிங்கிற மாதிரி ஒரு பிரிண்ட்டு ஏன் சார் ஒரு ரோலு அதை பிரிண்ட் போடுறதுக்கே தைரியம்னா? ஆமாம். ஏன்னா அன்னைக்கு தேதியில் veerappan தலைக்கு நாற்பது லட்ச ரூபா விலை வச்சுருந்தாங்க. ரைட்டா? இங்கே தான் படம் போட்டோம்னா மொத்தத்தையும் காலியில், மொத்தத்தையும் கூண்டோடு தூக்கிட்டு போயிடுவாங்க. அதோட veerappan எபிசோடாக இன்றைக்கி வந்திருக்காரு. அந்த தைரியசாலி அவன்தான். தொண்ணூற்றி மூணு ஆச்சு, தொண்ணூற்றி நாலில் ஒரு கடத்தல் நடந்தது, தொண்ணூற்றி அஞ்சில் ஒரு கடத்தல். veerappan மூணு பேர், தொண்ணூற்றி மூணில் மூணு, தொண்ணூத்தஞ்சில் மூணு பேர் கடத்தல். இது ஒரு ட்ராமா போயிட்டே இருக்கும். ட்ராமானா இந்த இதை அவர் வந்து தூது வரணும் பாரு, அது ஒரு கலெக்டர்னு கலெக்டர் தான் அவன். ஒரு சி வி சங்கர்னு ஒருத்தர் நல்லா நல்லா பண்ணார். எதுக்கு ட்ராமா சொல்கிறேன்னா, அப்போது கடத்தலுங்கிற ட்ராமாவாக நீங்கள் கேட்டக்கூடாது.
அந்த ட்ராமா முடியும் போது, சாரி அந்த கடத்தல் முடியும் போது ஒரு ட்ராமா நடக்கும். அவர் தேவாரம் ஒன்று சொல்லுவார், சங்கர் புதரின்னு ஒருத்தர் டி கர்நாடகா டிஜிபி ஒன்று சொல்லுவார். ஆனால் கடத்தப்பட்ட உள்ளே வந்து வெளியே வந்திருப்பாங்கல்ல, அவங்க ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
ஓ நாங்களாக தான் தப்பிச்சு வந்தோம் பாரு டிஎஸ்பி.
அப்போ இதில் எது உண்மை அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஆ இது வந்து நக்கீரன் சொல்லும்.
ம்.
அது நக்கீரன் அவங்ககிட்ட பேட்டி எடுத்து இதான் ஏன் உண்மை. அவர் டிஜிபி டிஎஸ்பி சொல்லுவார், அந்த சாரி அந்த சிதம்பரநாதன் ஒரு டிஎஸ்பி, அவர் தான் தொண்ணூற்றி நாலில் கடத்தி விட்டார். அவர் வெளியே வந்து சொல்லுவார், ஓ போலீஸ்காரன் புத்தியை போலீஸ்காரன்டே காமிச்சிட்டாங்க என்கிட்ட அப்படிம்பார். அதே அட்டை என்னைய வச்சுட்டே பொய் சொல்கிறாருயா தேவாரம் அப்படிம்பார். ஏன்னா நான் தான் கடத்தினேன்னு தேவாரம் சொல்லுவார், நான் தான் காப்பாற்றினேன்னு சொல்லுவார். உண்மை அது இல்லை. veerappan பிடியில் மாட்டியிருந்த அந்த மூணு பேர், veerappan ஆட்கள் மூணு பேரை மைண்டை மாற்றி காட்டுக்குள்ளேருந்து கொண்டு வந்து சங்கருங்கிற கலெக்டர்கிட்ட சரண்டர் பண்ணி அவங்க தப்பிச்சு வந்தது பெரிய கலை. அவங்களுக்கு தான் முத முத அவார்டே தந்திருக்கணும். இந்த அவார்டு கொடுக்குறாங்கல்ல veerappan ஆட்களை சரண்டர் வைத்ததுக்கு அவார்டு. இப்போ வீரப்பனை பிடிச்சிட்டோம் கொன்னுட்டோன்ட்டு நூற்றி எட்டு கோடி ரூபாய்க்கு கொடுத்தாங்கல்ல, ஃபஸ்ட் அவார்டு அவங்களுக்கு தான் தந்திருக்கணும். ரைட்டா? அதை அவங்க பேட்டியை போட்டோம். பேட்டியை போட்டதுக்காக என்ன அன்பான தண்டனை தெரியுமா? அன்பான பரிசளிப்பு என்ன தெரியுமா? சிதம்பரநாதன் அவர் சிறுமுகைக்காரரு, சிறுமுகையில் வச்சு தான் க இது பண்ணாங்க. அவரை தூக்கி ராமேஸ்வரத்துக்கு டெப்டேஷன் போட்டாங்க. ஏன்னா உண்மையை சொல்லிட்டாருங்கிறக்கா. இப்போ தேவாரம் கை ஓங்கி இருந்தது. அந்த நேரம் இந்த படம் எடுத்தவன் கை தெரிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சிருக்குமே. நக்கீரன் முடிச்சுப்பான். படம் வெளியே வந்து பிரிண்டாகி வந்த பிறகு தான் நக்கீரனை பார்த்து பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. இப்போது சரி படம் போட்டாச்சு, ரெண்டு கடத்தல் இது நடந்ததெல்லாம் பண்ணியாச்சு. இதை வந்து அவர் வாயால் சொல்ல வைக்கணும்னா ஏன் வீடியோவில் சொல்லக்கூடாது? அப்போ தான் ஒரு வீடியோ கேமரா என் தம்பி அவர் மதனை வச்சு, நான் என்னுடைய தம்பி இங்கே ஏன் அந்த veerappan டீமில் நாங்கள் நாலஞ்சு பேர் இருப்போம், அவங்கள வச்சு ட்ரெயின் பண்ணி கொடுத்தோம். ட்ரெயின் பண்ணோம், இங்கே வச்சு ட்ரெயின் பண்ணோம். அது ஒரு நல்ல நல்ல கேமரா தம்பி. அந்த கேமரா இன்றைக்கி வரைக்கும் இருபத்தேழு வருஷமாக ஒரு விஷயம் இருக்கே, அதான் சூப்பர் கேமரா இல்லை அது. ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரரூவா ஏதோ சொன்னோம், அந்த இது வாங்கினோம். அதில் ட்ரெயின் பண்ணான் ஒரு மூணு மாதம் இங்கேயே இருந்து. அப்போது ட்ரெயின் பண்ணி வச்சுக்கிட்டோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வந்தாச்சு. இப்போ எடுத்துகிட்டு வந்ததில் அவர் தன் வரலாறாக அப்படியே கூடுறாரு. நானே பார்த்து பரவசம் இருக்கிறத விட அதில் பயங்கரம் அவ்வளோ இருக்கும். நான் தான் கொன்னேன், நான் தான் கொன்னேன், ஆமாம் ஆமாம், கன்ஃபெஷன் தான் அது.
அவரே கன்ஃபஸ் பண்ணுறாரு.
அதை முதல்ல வெளியே கொண்டு வரணும். அந்த நேரம் வரைக்கும் அவர் தலைக்கு இத்தனை லட்ச ரூபா, அது கோடி ஆயிடுச்சு அவர் தலைக்கு. ரைட்டா? கர்நாடகா பரபரப்பாக தேடுறாங்க. இந்த நேரத்தில் இதை வெளியிடணும். படத்தை போடுறதே அவ்வளோன்னா இதை போடுறதுக்கு அப்புறம் கொஞ்சம் தான் நாங்கள் வந்து ஒரு இதில் வெளியிட்டோம். அதுக்கப்புறம் அதை பாதுகாத்தா அதை தேடி எங்கள் ஆஃபீஸுக்கு ஒரு ஜெயலலிதா கவர்மெண்ட்டில் மாத்திரம் ஒரு ஒரு பத்து பதினோரு தடவை சர்ச் பண்ணி சர்ச்சே வந்திருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கு அது வேணும்னு அது சொல்லியே கேட்பானோ, சர்ச்சு வந்து எங்கே வச்சுருக்காரு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அதில் நீங்கள் வந்து அவன் கடுமையாக பேசியிருப்பா அப்படி பேசியிருப்பா அப்படி. இப்போ இந்த இது கையில் வச்சாச்சு, இதை தேடுறாங்க. இப்படி தேடுற ஒரு விஷயத்தை நம்ம ஒரு இடத்துல வச்சுருக்கோம். இதை கேட்டு எத்த நிறைய ஃபிலிம் டைரக்டர்ஸ் டைரக்டர்ஸ் வந்துட்டாங்க. பெரிய பெரிய ஆள்லாம் கேட்டாங்க. குறிப்பாக அதில் முக்கியம் வந்து அதான் பாலுமகேந்திரா சாரை சொன்னேன். அவங்க வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து veerappan பண்ணோம் அப்படின்னு கேட்டார். மூணு மணி நேரம் இருந்தாங்க, எல்லா கதையும் கேட்டாங்க. அப்புறம் நான் அடுத்த நாள் காலைல இல்லைண்ணே இப்போ ஐடியா இல்லைண்ணேன்னு சொன்னேன். அதுக்கு ஏன் அப்படின்னா எல்லோரும் கேட்டாங்க, அது ஏண்ணே எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி விட்டீங்களே அப்படின்னா, வீரப்பனை சம்பாதிக்கிறதுக்காக வாங்கலை, veerappan அவன் வந்து அந்த மக்களுடைய ஒரு நாயகனாக இருக்கான். அவன் எவ்வளோ வந்து அந்த துன்பப்பட்ட மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கான். அப்போ இதை கொண்டு போய் சொல்லும்போது ஒரு அதை அதை அப்படியே சொல்லணும். அதுக்கு தைரியமுக்கு. ஏன்னா நான் நக்கீரனில் இப்போ YouTube அந்த கலாச்சாரம் இது வந்துருச்சு. இதுலேயே நம்ம வந்து ஒவ்வொரு எபிசோடாக சொல்லலான்னு வச்சுங்களேன். ஆனால் இதை விட மீடியா கொண்டு போய் சேர்க்குறதுக்கு இன்னொரு மீடியா இருக்குது. சினிமா கட்டாயமாக முடியாது. ஏன்னா சினிமாவில் வந்து எல்லோரும் இப்போ பார்க்குறவங்களாம் சொல்கிறாங்க இது நல்ல சினிமா சார். எவன் பண்ணுவான்? யார் முதல்ல வெளியிடுவா?
அதுவும் அந்த நேரத்தில் இந்த தைரியம் யாருக்கு இருந்தது?
இல்லை இப்பயும் சொல்கிறேன், இப்போயே பார்த்துட்டு சினிமா சார் எங்கே சார் அதில் எத்தனை இருக்குது உங்களுக்கு, என்ன என்னென்னமோ சர்டிஃபிகேட் வாங்கணுங்கிறான். புரியுதா உங்களுக்கு? இதில் இதில் இதை விட நல்ல டாக்கு எடுத்தவங்க இல்லை இல்லைன்னா சினிமா எடுத்தவங்க பூராமல் இன்னும் புலிக்குள்ளே தானே இருக்குது, போட முடியாமல். எனக்கு சினிமாங்கிற இதில் எனக்கு அந்த அபிப்பிராயமே இல்லை. சினிமா சினிமாக்குள்ளே போகல. என் மக தான் வந்து இதை அப்பா இதை நம்ம டாக்கு சீரீஸ் எடுக்கணும்ப்பா அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அப்போ தான் வந்து நீங்கள் அப்போ தான் கேட்டிருப்பீங்க, அதுக்கு முன்னாடி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சா? அப்போ தான் அந்த வருஷமாக தான் இருக்கும்.
அப்போ நான் சொன்னேன், இல்லைப்பா இது ஒரு ஒரு பெரிய இது, எனக்கு இல்லைன்னு சொல்ல முடியல. ஏன்னா என் மகா கேட்குறாங்க, நீங்கள் முதல்ல வீரப்பனை பூரா படிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். நாங்கள் நான் எழுதின புக்கு அது எல்லாத்தையும். இல்லை இல்லைப்பா, நான் நானும் அண்ணாவும் நாங்கள் அவங்க ஒரு டீம் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. தம்பி வசந்தும் ஜெய் ஜெயின்னு ஒரு தம்பி, ஜெய் ஆஸ்மின்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் மூணு பேர் வந்தாங்க. இல்லை இல்லைப்பா இது பண்ணலாம் அப்படின்னாங்க. சரி யார் பண்ணுவாங்க? இல்லை ஓடிடி தளம் இப்போ வந்துருச்சு, அதில் பண்ணோம். ஓடிடி தளம் யார் முந்நூறுரூவா? நாங்கள் ட்ரை பண்ணுறோம், நீங்களும் ட்ரை பண்ணுறோம், நாமளும் ட்ரை பண்ணோம், அவங்க ட்ரை பண்ணோம். யாரும் ரொம்ப அதாவது பார்த்துட்டு இருந்தாங்க, ஒன்றும் பெருசாக சரியாக வரல. அப்புறம் ஜி ஃபைவ்ல வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கடையில் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாக ஒன்றரை வருஷம் ஆச்சு இந்த இதுக்கான ஆட்கள் தேர்வு அது இதுன்னு. உண்மையிலே நான் சொல்லிட்டேனோ இல்லையே, அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இதுதான் பார்த்தேன், கை கொடுத்தேன். இப்போ நான் நான் ஒரு விஷயத்தை நம்ம நினச்சி வச்சுருப்போம் இல்லையா? ஏன்னா இதில் தொண்ணூத்தாறில் வந்து வீடியோ எடுக்க போனதில் பார்த்தீங்கன்னா இந்த டீமு. அப்போ ஆத்தூர்லேயே என் தம்பி சேகர், ஆத்தூர் சேகர்னு ஒரு தம்பி இருக்கா அப்படி, ஆத்தூர் சுப்புன்னு இருக்கா அப்படி, இன்னொரு தம்பி, ஒரு நாலஞ்சு பேர், டிரைவர் ஒருத்தன் பாலு, அவன் வந்து காட்டுக்குள்ளே அவன் கார் ஓட்டுறதுல விற்பனை விற்பனை அவன் அவ்வளோ கட்டிக்காரன். அவன்லாம் இல்லை இப்போ. இந்த டீமு போகுது உள்ளே போய் தான் இவ்வளோ வேல்யூபுளாக எடுத்துகிட்டு வராங்க. இப்போ இவ்வளோ பெருசு எனக்கு அப்போயே மூணு கோடி ரூபாய்க்கு பிபிசிக்காரனே கேட்டான் வந்த உடனே. அவன் இந்த சின்ன கிளிப்பிங்கை பார்த்துட்டேன். நான் வந்து எவ்வளோ நேரம் பயன்படுத்துவீங்கன்னு கேட்டேன். மூணு நிமிஷம் தான் பயன்படுத்துவோம்மா, முடியாதுன்னு சொல்லிட்டோம். சீனன் வந்தாங்க, அவங்க டுவெண்ட்டி மினிட்ஸ்னாங்க, முடியாது. ஏன்னா மூணு கோடி பெருசு தான் அந்த நேரம், மூணு கோடிங்கிற சாதாரண விஷயமா? ஆனால் அதை விட முக்கியம் veerappan நம்மளை நம்பி ஒன்று சொல்லியிருக்காரு, நக்கீரன் வந்து இதை தைரியமாக வந்து வெளியிடுவாங்க, நக்கீரங்கிறவன் நம்மளை காட்டி கொடுக்க மாட்டான், நக்கீரங்கிறவன் நீங்கள் வந்து யாருக்கும் சோரம் போக மாட்டான் அப்படின்னு நம்பினார். அதான் என்கிட்ட கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் மக்கள்கிட்ட அப்படியே கொண்டு போகணும். அது இப்போ நடந்திருக்கு.
Supreme Mobiles, Apple's Authorised Reseller, One Stop Solution for all your Apple Products. Merry Christmas and Happy New Year. Let's the celebration begins at the Chennai Silks.